வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கார்டு செயலிழக்க அபாயம், இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியான மத்திய அரசின் முக்கிய தகவல் அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ரேஷன் கார்டு அதாவது பார்த்திங்கன்னா நம்மள வந்து பிடிஎஸ் பொதுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரேஷன் கடை மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய், கோதுமை போன்ற பொருட்கள் வழங்கிட்டு வராங்க. அந்த பொருட்கள் வந்து தங்கு தடையின்றி வழங்கிட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒரு ஒரு ரேஷன் கார்டுக்கும் வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேஷன் கார்டில் உள்ள அப்டேட்கள் மற்றும் பிழைகள் அனைத்தையும் திருத்தம் செஞ்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா இகேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும். இகேஒய்சினா எலக்ட்ரானிக் நோ your சிஸ்டம்ங்கிறது அந்த இதை வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும். இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்களோட ஆதார் எண்ணையும் மற்றும் முக்கிய தகவல்கள் அனைத்துமே அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டில் வந்து இகேஒய்சி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா செயலிழக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் நிறையா ரேஷன் கார்டு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தீவிரப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வார இறுதி தான் வந்து இதுக்கான டைம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டில் வந்து இகேஒய்சி அப்டேட் பண்ணுங்கள். இது எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல்லையே நீங்கள் Mera ration two point O app மூலிமா அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இ சேவை மையம் மூலிமா நீங்கள் வந்து இகேஒய்சி அப்டேட் பண்ணிடலாம். இது அப்டேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வழங்கப்படும். இல்லைனா ரேஷன் கார்டு முடக்கம் செஞ்சிருவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.